அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/9/2024 ஆண்டு புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்துக்கு எப்படிங்க இருக்கு? நல்லவனுக்கெல்லாம் நல்லதாம்பா நடக்கும் அப்படின்னு யாராச்சும் சொன்னால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஓங்கி ஒரு அறவிடணும் போல இருக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா இவங்களை விட நல்லவங்க வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யாருக்கும் துரோகம் நினைக்காம, யாருடைய சொத்தையும் அபகரிக்காம, கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையில மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்மத்திற்கு கஷ்டங்கள் தான் மிச்சம். ஸோ இதனாலவே நீ நல்லவனாக இருந்தால் கொஞ்சம் நல்லது நடக்குன்னு யாராச்சும் சொன்னாலோ இல்லை கேள்விப்பட்டாலோ சிம்மத்துக்கு கோபம் வருங்க. சிம்ம ராசிக்காரங்க கோபக்காரன் பேர் எடுத்தவங்க தான். ஆனால் அந்த கோபத்தில் நிறைய நியாயங்கள் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கோவப்படுறாங்க அப்படின்னாக்கா அதீத எல்லையை தாண்டி தான் வந்திருக்கும். புயல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் புயல் வந்தாக்க சாதாரணமாக வராது இல்லையா? அந்த புயல் கரையை கடக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை அறிகுறியாக கொடுத்துருக்கும். அதே மாதிரி தான் தனக்கு கோபம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நிறைய வார்னிங் கொடுத்துருப்பீங்க சிம்ம ராசிக்காரங்க. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒருத்தங்க வந்து உங்களை கோவப்படுத்தி தான் ஆகணுன்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்த சரி செய்ய முடியாமல் அதனால் நிறைய பாதிப்பு வர மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கோபம் வரும். ஆனால் கொஞ்ச காலமாக அதீத பாதிப்புகளை நீங்கள் பெற்றிருந்தாலும் உங்களால் கோபத்தை கூட சரிவர காட்ட முடியல. அது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேதனையை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் கடவுளுடைய அனுகிரகத்தினால எப்படிங்க இருக்க போகுது? மேலும் இந்த நாள் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எப்பவும் போலதாங்க, புதன் கிடைச்சா புண்ணியம் தான். இந்த நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்ய உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓம் புதன் பகவானை போற்றி போற்றின்னு அவர் நாமத்தை சொல்லுங்கள். இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படுங்க. அடடா, நல்லா சொன்ன போம்மா, உறவுக்காரங்களால தான் நான் இவ்வளோ சிரமம் பட்டுட்ருக்கேன். கஷ்டம் நஷ்டம்னு பார்த்தோம்னா இவங்கிட்ட இருந்து மட்டும்தான் எனக்கு பெரிய கஷ்டமும் நஷ்டமும் வந்திருக்கு அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க. இருந்தாலும் எல்லா உறவுகளும் அப்படி இருக்காது. ஒரு சில இடங்களில் அந்த உறவுக்காரங்களே உதவி செய்யக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு கடவுளுடைய கருணை உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் இந்த நாள் இருக்குங்க. தோற்ற பொழிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு மாதிரி தேஜஸாக இருக்காம்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் போல இருக்குது, என்னப்பா முகத்தை பார்த்தா பல பலன்னு இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்குது அப்படின்னு மற்றவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த நாளில் ஒரு மாதிரியான மாற்றம் உங்களுக்கு உண்டு.
மனம் விரும்பிய பொருட்கள் எல்லாமே இந்த நாளில் வாங்கி மகிழ போகிறீங்க. தடைப்பட்ட பணவரவுகள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. உங்களுடைய பேச்சு திறமையால் உங்களுடைய எண்ணங்களை எல்லாமே நிறைவேற்றி கொள்வீங்க. சகல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இந்த நாளில் நடக்க போகுது. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகளை விரைந்து முடிக்க போகிறீங்க. இதன் காரணமாக உயர் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெற போகிறீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உயரப்போகுது. அடுத்த வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க வியாபாரம் எப்பவும் போலவே நீங்கள் நினச்ச மாதிரியே லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆகமத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நிறைய ஆதரவுகள் தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க அதிர்ஷ்டகரமான நாள்னே சொல்லாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். தொட்டதெல்லாம் பொண்ணாங்க, செல்லும் இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நீங்கள் போகக்கூடிய இடங்கள்லாம் உயரப்போகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையும் பக்கபலமாக இருக்க போகிறாங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. மேலும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, சாதாரண டெய்லி கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இல்லை சின்ன சின்ன பொட்டி கடை, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக பார்க்குறப்போ சிம்ம ராசிக்கு இன்றைக்கி அனுகூலமான பலன் உண்டு. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு லாபமும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். அதுவே கூட்டு தொழிலை பங்குதாரர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது புதன் பகவானுடைய வழிபாட்டுக்கும் அவருடன் சேர்த்து அம்பிகையை வழிபாடு செய்ய எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளில் ஒரு சில விஷயங்களில், அதாவது நீ எடுத்த காரியங்களில் ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனச்சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. கடன் காரணமாக ஒரு சிலர் வந்து சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி என்ற நிலை மாறி நீங்கள் புதுசாக சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு பண வரவு இன்றைக்கி தாராளமாக இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் நம்பி யாருக்கும் உதவி செய்கிறேன்னு போயோ, இல்லை பண உதவி செய்கிறதோ, இல்லை கொடுக்கல் வாங்கல் பண்ணுறதோ, இந்த மாதிரி எதையுமே நம்பாதீங்க. முக்கியமாக எப்பவுமே நான் சிம்மராசிக்கு சொல்கிறது ஒன்று தான், உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னாக்கா அது உங்களுடைய சிந்தனைகளில் இருந்து உதிச்சுதான் மட்டும்தான் இருக்கணும். மற்றவங்க சொன்னாங்க, மற்றவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கலாம். முக்கியமாக வீண் விவகாரங்களை மாட்டிக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையும் நம்பி உங்களோட தொழிலில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ அவங்க சொன்னாங்க நல்ல லாபம் வருதுப்பா, இந்த தொழில் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை இருக்கக்கூடிய தொழிலே வந்து அதிக முதலீடு பண்ணு, அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணாக்க வீண் விவகாரங்களை மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலர் வண்டி வாகனத்தில் போகிறப்போ கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க, முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது நமக்கு நல்ல விஷயம் தானே. விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி வண்டி எல்லாமே கரெக்டாக இருக்கா, பெட்ரோல் இருக்கா, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் பிடிக்குதா, ரெண்டு டயரும் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஹெல்மெட் பயன்படுத்துங்க, வேகத்தை குறைச்சிக்கோங்க. என்னதான் நீங்கள் கரெக்டாக இருந்தாலையும் மற்றவங்க கரெக்டாக வண்டி ஓட்ட மாட்டாங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சூதானமாக இருந்தீங்க அப்படின்னாக்கா சூப்பரான நாளாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கும் சிம்மராசிக்கு. மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எல்லா விதங்கள்லையும் சாதகமான நாளாக இருக்குது. முக்கியமாக வாழ்க்கை துணை வழியில் ஆதரவு பெருகும். அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னாக்கா பல விதங்களில் நீங்கள் உயர் அதிகாரிங்கிட்ட நல்ல பெயர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு வேலையை அப்புறம் செய்யலாம் அப்படின்னு ஒதுக்கி போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக நீங்கள் சின்சியராக செஞ்ச வேலைக்கு ஒரு கெட்ட பேர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக சக ஊழியர்கிட்ட, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட ரொம்பவே பக்குவம் நடந்துக்கோங்க. வீண் விவகாரங்களை பேசி ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பேச்சுக்கள் நிதானம் இருக்கட்டும், பொறுமையை கடைப்பிடிங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடைய நம்ம நீ எப்பர் நல்லது நல்லதுங்கிற அப்படி என்னதான் எனக்கு நல்லது நடந்துட்டு போகுது இப்போ கேட்பீங்கல்ல. கடவுளுடைய அனுகிரகத்தினால நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நல்லது, உங்களுடைய எண்ணம் நல்லது, நீங்கள் நல்லவங்க, உங்களுடைய செயல்பாடுகள் நல்ல விதத்தில் தான் இருக்க போகுது, உங்களுக்கும் நல்லதாக தான் இருக்க போகுது, சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி தான் உங்களுடைய செயல்பாடும் இருக்க போகுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் யாராவது உங்களுக்கு தவறு செஞ்சாலும், யாராவது உங்களுக்கு தடைகளை தாமதங்களை ஏற்படுத்தினாலும், யாராவது உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துடைய அனுகிரகம் அதை காக்கும். அதனால தான் நான் நல்லது நடக்குன்னு சொல்கிறேங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். இந்த நாளில் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டு. முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நவகிரகங்களை விற்றக்கூடிய அவருக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை கொண்ட கடலையை பிரசாதமாக கொடுங்க. நெய்வேத்தியம் படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுங்க. நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமாக அந்த தீப ஒளியில் இருக்கக்கூடிய வெளிச்சம் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டாகுங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். அதாவது குழப்பம் இல்லாத மனுஷன் யாரும் இல்லை, பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரும் இல்லை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, ஓராயிரம் பிரச்சனை மண்டையில் போட்டுட்டு தீர்வு கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் தாங்க முக்கியமாக ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யணும். ஏன்னா புத்திக்கு அதிபதி இவர் தானே. முடியாத பிரச்சனையும் முடித்து வைக்கிறதுக்கு நம்முடைய புத்தி, அந்த சமயூகத புத்தி அதாவது வேலை செய்யணும். விவரமாக ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்கா அந்த புத்தி வேலை செய்யணும். ஸோ எந்த அளவுக்கு புதன் பகவான் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி அவர் நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சுட்டு வெளியில் கிளம்புறப்போ நீங்கள் போகக்கூடிய காரியங்களுக்கு நல்ல வெளிச்சமான பாதை உண்டாகும். வேலையிடங்களில் யாராலையும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் முழுமையாக இந்த நாள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரக்கூடியதாக அமையுங்க.
மேலும் நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்ந்தது தான் நம்முடைய சிம்ம ராசி. மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நாளில் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்டு பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். நினச்சதை நினச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாயமான நாளுங்க. அடுத்தவங்களை நம்பி மட்டும் எந்த ஒரு செயல்களையும் ஈடுபடாமல் இருந்தீங்கன்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல நாளாகவே இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகுங்க. ஒரே வரியில் சொன்னாக்கா வரவுகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் மட்டும் கொஞ்சம் தேவைங்க. எதை பேசுகிறதா இருந்தாலையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து பேசுங்க. பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் இந்த நாளில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தையும் பெற போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு ஆதரவு நிறைந்த நாளாக இருக்குது. அனுபவத்தை பயன்படுத்துவதன் காரணமாக வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க புதன் பகவானுடைய வழிபாடும் அம்பிகையுடைய வழிபாடும் உங்களுக்கு பக்கபலமாக நிற்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதில் முடிச்சுக்கிறேங்க. நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோ பதிவு அப்படிங்கிறது பொது பலன்கள், சிம்ம ராசிக்கான பொது பலன்கள். அதாவது உங்களுடைய ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பேர் ஊர் எதுவுமே தெரியாமல் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது சிம்ம ராசியில் கூட 3 நட்சத்திரங்களுக்கும் பொருத்தமான பலன்கள் தான். அதாவது பொது பலன்கள். ஏதாவது மாறுபடுது அப்படின்னாக்கா உங்களுக்கு தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 25% அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படி இப்படி தான். சரிங்களா? அது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணவே இந்த நாளை வந்துட்டு நீங்கள் நல்ல நாளாக மாற்றிக்கலாங்க. ஆனாலும் இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்மத்திற்கு நல்ல நாளாக தான் அமைஞ்சிருக்கு. சகலமும் உங்களுக்கு நல்லதாகவே அமையணும்னு சொல்லி நான் அந்த கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி போற்றி. வாழ்க வளமோடு நலமோடு இன்னைக்கும் என்னைக்கும் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.